சிவன் நம்மளை எப்போ காப்பாற்ற வருவார், அதுதான் இன்றைய பதிவு. இதை நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்துட்டு சிவனோட ஆற்றலை வந்துட்டு இதில் புரிஞ்சிக்க முடியும். பொதுவாக சிவபக்தியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா பொறுமை, நம்பிக்கை. இந்த பொறுமையும் நம்பிக்கையும் வச்சு மட்டும்தான் நம்மளை வந்துட்டு சிவபெருமான் பயங்கரமாக சோதிப்பார். பயங்கரமான, ரொம்ப பயங்கரமாக, நார்மலாலாம் கிடையாது, ரொம்ப பயங்கரமாக வந்துட்டு சோதிப்பார். அவர் வந்துட்டு திருவிளையாடல் நாயகன். தன்னுடைய பக்தன் என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை மற்றும் அவர் வந்துட்டு எவ்வளோ பொறுமையாக இருக்கிறார், என் பக்தன் வந்துட்டு எவ்வளோ பொறுமையாக இருக்கா அப்படிங்கிறத வந்துட்டு சோதிக்கிறதுல மிக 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 வல்லமை படைத்தவர் சிவபெருமான். ஒருத்தரால் இந்த பொறுமையும் நம்பிக்கையும் எத்தனை நாள் ஆனாலும், நான் சொல்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு மாதம், ஏன் வருஷ கணக்கு கூட ஆகலாம், 2 வருஷம் கூட ஆகலாம், அத்தனை வருஷம் ஆன போதிலும் பொறுமையையும் நம்பிக்கையும் சிவன் மேலே இழக்காத ஒருத்தருக்கு கண்டிப்பாக சிவனருள் கண்டிப்பாக கிடைக்கும். அவருக்கு தலை போகிற பிரச்சனையாக இருந்தாலும் சிவபெருமான் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து கண்டிப்பாக அந்த பக்தனை காப்பாற்றுவார். ஆனால் முதல்ல வரமாட்டார், முதல்ல வரமாட்டார். அதுக்கு நான் உங்களுக்கு உதாரணமும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஏன் முதல்ல வரமாட்டார்? சிவன் ஒரு செயலை செய்கிறாரு அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுமா? அவரோட மௌனத்துக்கு ஒரு காரணம் இல்லையா, அவரோட கோவத்துக்கு ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு காரணம் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். கர்ம வினை மட்டுமே நம்ம வந்துட்டு காரணன்றது சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா சிவன் நம்மளோட கர்ம வினையை அழிக்கிறதுக்காக அவர் செய்கிற அந்த சோதனையில் நம்மளை நம்மளே மேம்படுத்துகிறார். நம்ம மனசை வந்துட்டு தைரியமாக்குறார். அப்போ நம்ம மனசு தைரியமாகிற வரைக்கும் அவரோட சோதனையானது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ முதல்ல அவர் வந்து நம்மளை காப்பாற்றிட்டார் அப்படின்னா நம்ம வந்துட்டு மனசு தைரியமாகாது. அடுத்த வர பிரச்சனைக்கும் நம்ம வந்துட்டு சிவபெருமான் கிட்ட தான் நம்ம போய் நிற்கணும். அதே நம்ம ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையில் முழுமையான நம்பிக்கையோட பொறுமையோட சிவனை நினச்சி நம்ம அந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறப்போ சிவன் மீதான பக்தியும் நமக்கு அதிகரிக்குது, நம்மளோட மன தைரியமும் அதிகரிக்குது. அடுத்தது ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது நம்மளாலேயே வந்துட்டு சால்வ் பண்ணிக்கிற அளவுக்கான அந்த தைரியத்தை கொடுக்குறாரு சிவன். அதனால தான் அவர் எப்பயுமே கடைசி காலகட்டத்தில் தான் பக்தனை வச்சு எவ்வளவு போராட முடியுமோ போராட வைப்பார். அதுக்கு மேலேயும் தன் பக்தனால் முடியலையா, அப்போ வந்துட்டு அவரையே வந்துட்டு நம்மளை காப்பாற்ற வருவார். உன்னால் எவ்வளோ துயரத்தை தாங்க முடியும், தாங்க முடியாத துயரத்தை நான் உனக்கு என்றைக்கும் தர மாட்டேன். நான் உனக்கு ஒரு கஷ்டம் கொடுக்குறேன், உனக்கு நான் ஒரு சோதனை கொடுக்குறேன் அப்படின்னா அதை கண்டிப்பாக உனக்கு தாங்கிக்க முடியும் அப்படிங்கிறது உன்னை படைச்ச இறைவனால எனக்கு தெரியும். அதனால தான் நான் உனக்கு கொடுக்குறேன். அதுக்கு மேலே வந்தால் நான் காப்பாற்றிக்கிறேன்னு நினைக்கிறவர் தான் சிவன். சரி, இப்போ அது நம்ம வந்துட்டு உண்மையான ஒரு எடுத்துக்காட்டோட பார்ப்போமே, அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு இன்னும் நல்லா வந்துட்டு புரியும். நம்ம 63 நாயன்மார்கள் பார்த்துருக்கோம், நால்வர்கள் பார்த்துருக்கோம். இவங்களோட வரலாற்றெல்லாம் நீங்கள் வந்துட்டு பார்த்தப்போ இவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரப்போ எந்த ஒரு சூழ்நிலையிலுமே சிவன் வந்துட்டு முதல்ல வந்ததே கிடையாது. பல பல அற்புதங்களை நிகழ்த்திய சிவன் ஈஸியாக வந்துட்டு அவங்களுக்கு அந்த பிரச்சனையை வராமல் காப்பாற்றிருக்க முடியும். அவர் செஞ்ச அற்புதங்களுக்கு முன்னாடி அந்த பிரச்சனையை தடுத்திருக்கிறது அப்படிங்கிறது சிவனுக்கு வந்துட்டு ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் அதை வந்துட்டு அவர் செய்யலை. அது செய்யாததுக்கு காரணமும் நிறையா இருக்குது. நான் ஒரு சில உதாரணங்கள் சொல்கிறேன். நம்ம thirunavukarasar எடுத்துப்போம். அவர் பட்ட கஷ்டங்கள் ஏகப்பட்ட கஷ்டங்கள், ஏகப்பட்ட கஷ்டங்கள். இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு பொதுவான பதிகம் வந்துட்டு தெரியும் அப்படின்னு என்ன அப்படின்னா, maasilveenaiyum மற்றும் வந்துட்டு sotrunaivedhiyan. இந்த பதிகம் பெரும்பாலான சிவனடியார்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த பதிகம் வரத்துக்கு காரணமான இருந்த அந்த ஒரு நிகழ்வு நமக்கு எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படிங்கிறது தான். அந்த நிகழ்வை நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, maasilveenaiyum மாலை மதியமும் அப்படிங்கிற இந்த பதிகம் இன்றைக்கி எத்தனை பேர்த்தோட கஷ்டத்தை தீர்க்க வைக்கிறதுக்கு உதவி இருக்குது. sotrunaivedhiyan சோதிவானவன் அப்படிங்கிற அந்த பதிகம் எத்தனை பேர்த்தோட கஷ்டத்தை தீர்க்க வைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ஆனால் இது thirunavukarasar எப்போ பாடுறாரு தெரியுமா? maasilveenaiyum பதிகம் அவரை வந்துட்டு ஒரு சுடு சுண்ணாம்பு நீற்றறையில் வந்துட்டு உட்கார வைக்கிறாங்க அவரை. அப்படி உட்கார வைக்கிறப்போ அவர் வந்துட்டு இந்த மாசில் வீணையும் மாலை மதியமும் அப்படிங்கிற பாடுறாரு. இந்த பதிகத்தை நாவுக்கரசர் பாடுறப்போ அந்த சுண்ணாம்பு அவர் சுடவே இல்லை. அவருக்கு ரொம்ப ரொம்ப குளுமையான ஒரு இதை கொடுக்குது. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், அப்பேற்பட்ட அந்த ஒரு அற்புதத்தை செஞ்ச சிவன் எதுக்காக thirunavukarasar அந்த சுண்ணாம்புல உட்கார வைக்கணும்? அதுக்கு முன்னாடியே வந்துட்டு சிவன் ஏதோ ஒரு திருவிளையாடல் நடத்தி இதை வந்துட்டு தடுத்துருக்கலாம் இல்லையா? ஆனால் அவர் அதை தடுக்கலை. இப்போ என்னாச்சு, திருநாவுக்கரசரோட பக்தி அங்கே வந்துட்டு நமக்கு உலகுக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ அவரால் ஒரு பதிகம் கிடச்சிச்சு. அந்த பதிகம் பாடுறனால நம்மள பல பேருடைய கஷ்டங்கள் குறையுது. இப்போ தெரியுதா சிவன் வந்து ஏன் முதல்லயே வரலை அப்படின்னு சொல்லிட்டு? அப்போ முதல்ல வந்திருந்தா இது எதுவுமே நமக்கு கிடைச்சிருக்காது. திருநாவுக்கரசரை பற்றி அவர் இவ்வளோ பக்தி உடையவர் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்காது. மனித வாழ்க்கையில் ஒருத்தருக்கு கஷ்டம்னு வருது அப்படின்னா சிவன் முன்னாடி நின்று பாடுறதுக்கு இந்த மாசில் வினயம் பதிகமும் கிடைச்சிருக்காது. அடுத்த ஒரு எக்ஸாம்பிள், அதே திருநாவுக்கரசரை அந்த சுண்ணாம்பு நீற்றறை அவரை ஒன்றுமே செய்யாதனால இதுக்கப்புறம் வேற எப்படி அவரை வந்துட்டு கஷ்டப்படுத்தலாம் அப்படின்றதுக்கு அவங்கள வந்துட்டு கடலில் கட்டி தூக்கி போடுறாங்க. அப்போ அந்த இடத்துல உண்மையாக நாவுக்கரசர் என்ன நினச்சிருக்கணும், நான் உன் மேலே இவ்வளோ பக்தியாக இருக்கிறேன், ஆனால் இப்போ கூட என்னை நீ வந்துட்டு காப்பாற்ற வரலையே, என்னை இப்படி கடலில் கட்டி தூக்கி போடுறதை நீ வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறியேன்னு அவர் கேட்க கிடையாது. அவர் அதை கேட்க கிடையாது. ஆனால் நம்ம மனிதர்களாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு ஒரு நொடியாச்சும் அந்த எண்ணம் வந்திருக்குமா இல்லையா? நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலே நான் வந்துட்டு உனக்கு எப்படிலாம் கும்பிட்றேன், அத்தனை பூஜை பண்ணுறேன் அப்படி நினைக்கிறேன், ஆனால் என்னை வந்துட்டு நீ காப்பாற்ற வரலன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நாவுக்கரசர் அப்பயே எத்தனை பதிகங்கள் பாடினவர். அப்பேற்பட்டவர் சிவனை ஒரு நொடி கூட நெகட்டிவாக நினைக்கவே கிடையாது. நான் உன்னை அப்படி நினச்சும் நீ என்னை கடலில் தூக்கி போட்டு நினைக்கலாம். ஆனால் அவர் என்ன பாடுறாரு, sotrunaivedhiyan என்னை கடலில் கட்டி தூக்கி போட்டாலும் எனக்கு துணையாக நிற்கிறது நமச்சிவாயவேன்னு சொல்கிறது. நினச்சி பாருங்க, அந்த பக்தியோட அந்த அளவு நினச்சி பாருங்க. இது கேட்குறப்போ நமக்கு ஒரு புல் அரிக்குது இல்லைங்களா? நாவுக்கரசரோட பக்தி இதுதான். அப்போ இது உலகறிய செய்யறதுக்காக தானே வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு அவரை வந்துட்டு முன்னாடியே வந்து காப்பாற்றலை. அதாவது கடலில் ஒரு கல்லை போட்டு மிதந்து வந்து கரையேற அளவுக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்திய சிவபெருமானால் அதை முன்னாடியே தடுத்திருக்க முடியாதா? ஆனால் தடுக்க கிடையாது. அப்போது அது தடுக்காமல் இருந்தனால தான் நான் வந்துட்டு இன்றைக்கி நாவுக்கரசரோட பக்தி நமக்கு ஒரு பதிகம் கிடைச்சிருக்கு. அப்போ இதுதான். அப்போ சிவன் வந்துட்டு ஒரு விஷயத்தை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னா அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அப்போ அதை நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவை? நம்பிக்கை, பொறுமை. manikavasagar ஓட நிகழ்வுகளும் இப்படி தான், 63 நாயன்மார்களோட நிகழ்வுகளும் இப்படி தான். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு சிவனடியார்களோட வாழ்க்கை வரலாற்றை நம்ம வந்துட்டு எடுத்து பார்க்குறப்போ சிவன் கடைசியில் தான் வந்து காப்பாற்றுவார். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, இல்லை நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு போராட்டம் போயிட்டுருக்கு, நான் வந்துட்டு ஒரு சிவனை வந்துட்டு நான் பயங்கரமாக கும்பிட்றேன், ஆனால் எனக்கு சிவனை வந்துட்டு எதுவுமே செய்யலை, இத்தனை வருஷம் ஆகியும் எனக்கு எதுவுமே செய்யலை, இத்தனை நாட்கள் ஆகியும் எதுவுமே என்ன செய்யலை அப்படின்றத நினச்சி யாருமே வருத்தப்படாதீங்க, யாருமே வருத்தப்படாதீங்க. அவர் ஒரு கணக்கு வச்சிருப்பார். கணக்கு போடுறதுக்கு நாம யார்? இது இப்போ தான் நடக்கணும், இல்லை இது இதுக்குள்ளே நடக்கணும்னு கணக்கு போடுறதுக்கு நாம யார்? அவனுக்கு தெரியும் எது எப்போ நடந்தால் கரெக்டாக இருக்கும். இது என் பக்தனுக்கு இப்போ கிடைச்சாதான் அவனுக்கு வந்துட்டு அது நல்லது. இதுக்கு முன்னாடி கிடைச்சா அவன் வாழ்க்கையில் அவன் ஒரு சில விஷயங்களை அவன் வந்துட்டு மிஸ் பண்ணுவான், அவனுக்கு ஒரு சில விஷயங்கள் கற்றுத்தர முடியாது. அதனால் நான் அவனை வந்துட்டு இவ்வளோ சோதனை பண்ணி நான் கொடுப்பேன் அப்படிங்கிறது சிவனுக்கு தெரியும். அப்போ நமக்கு என்ன பண்ணணும் நாம? அப்போ நம்ம எதுவுமே நம்ம பண்ண தேவையில்லை. சிவபெருமான் கிட்ட போயிட்டு ஏன் எனக்கு இப்படி பண்ணுற, ஏன் எனக்கு இதை பண்ணலை, ஏன் எனக்கு அதை பண்ணலை, எதையுமே நம்ம வந்துட்டு கேட்காதீங்க. நான் உன்னை நம்புகிறேன். சிவன் முன்னாடி நின்று வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். எனக்கு என்ன வேணுன்றது தெரியும், நீ பார்த்துக்கோ, நான் உன்னை நம்புகிறேன், என்ன நீ கைவிட மாட்ட, கைவிடுற பழக்கம் உனக்கு கிடையாது, நம்பி வந்தவங்களை ஏமாத்துற பழக்கமும் உனக்கு கிடையாது. அப்போ நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், நான் உங்ககிட்ட பேசுறது உனக்கு தெரியும், நான் உன்னை எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தெரியும், நான் உன் மேலே எவ்வளோ பக்தி வச்சிருக்கேன் அப்படிங்கிறது உனக்கு அது தெரியும். அப்படி இருக்கிறப்போ நான் ஏன் பயப்படணும்? இந்த சோதனை வந்தாலும் சரி, நான் நமச்சிவாயன்னு சொல்லி அந்த சோதனையை நான் தாண்டி போவேன். திருநீலகண்டனின்னு சொல்லிட்டு நான் அந்த பிரச்சனையை தாண்டி போவேன். அண்ணாமலையானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை நான் தாண்டி போவேன். எனக்கு நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் கடந்து போங்க. சிவன் கண்டிப்பாக வருவான், வராமல் இருக்கவே மாட்டான். ஆனால் கொஞ்சம் தாமதமாகலாம். தாமதமாகாத நினச்சி வருத்தப்படாதீங்க. அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கும். அது உங்களுக்கு எத்தனை வருஷங்கள் கழிச்சு கூட உங்களுக்கு புரியலாம். சிவன் நிச்சயம் வருவான். ஆனால் இறுதியாக வருவான். கரெக்டான நேரத்தில் கை கொடுத்து தூக்கி விட்டு நம்மளை வந்துட்டு எல்லா பிரச்சனையிலிருந்தும் சால்வ் பண்ணுவான். சிவபெருமானோட ஆற்றலை நம்ம கேட்குறப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இல்லையா, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது இல்லையா அவரோட அந்த விளையாட்டு கேட்குறப்போ. இந்த மாதிரி பல பதிவுகள் நம்ம வரப்போகிற இதில் பார்க்கலாம். சிவாய நமக்கு திருச்சிற்றம்பலம்.